Hello friends, welcome back to my channel Jency's globals. Friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சில டார்க் கலராக இருக்கக்கூடிய ஃபிலோஸை மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஒரு சில ஃபிலோவோட நேம் எல்லாம் தெரியல, அதனால் அந்த ஃபிலோக்களோட நேம் யாருக்கா தெரியும் அப்படின்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம முதலாவது பார்க்க போகிற ஃபிலோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபிலோடென்ட்ரான் நேம் பார்த்தீங்க அப்படின்னா Philodendron Black Majesty. Philodendron Black Majesty. அப்படி இதில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க. இதோட லீஃபும் அதோட கலரும் தான் இந்த பிளான்ட்டுக்கு ஒரு தனி அழகு. இந்த லீஃப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் நீளமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, நீளமாக இந்த ஷேப்பில் இருக்கும். இந்த ஷேப்பில் பிளாக் பிளாக்கும் இல்லை மெரூன் கலரும் இல்லை, அப்படியே ஒரு டார்க் கலரில் இருக்கும். ரொம்ப ஒரு அழகான ஃபிலோடென்ட்ரான். லீஃபோட நீளத்தை பார்த்தீங்களா, அப்படி நீளமாக வரும். இது அதோட யங் லீஃப். யங் லீஃப் தான் இந்த கலரில் வருது. இங்கே பாருங்க, அதோட யங் லீஃப் ரொம்ப ஒரு அழகான ஃபிலோடென்ட்ரான் தான் இந்த ஃபிலோடென்ட்ரான் மெஜஸ்டி, பிளாக் மெஜஸ்டி. கீழ்ப்பக்கம் அதோட மெச்சர்ட் லீஃப் இருக்குது. மெச்சர்ட் லீஃபோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே லைட்டாக ஒரு க்ரீன் ஷேட் ஆகுது. அந்த பிளாக்ல இருந்து கொஞ்சமாக சேஞ்ச் ஆகி ஒரு பிளாக் கலர் ஆயிடுது. இந்த பிளான்ட்டுக்கான பாட்டிங் மிக்ஸ் ஆஸ் யூஷுவல் நம்ம ஃபிலோடென்ட்ரான் போட சேம் பாட்டிங் மிக்ஸ் தான். இந்த மெஜஸ்டியோட லீஃப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீளமாக வரும். ஆனால் மற்ற ஃபிலோடென்ட்ரான்ஸோட லீஃப் ஒரு இந்த மாதிரி. இது வந்து பிளாக் கார்டினல். இந்த மெஜஸ்டி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இந்த ஃபிலோடென்ட்ரானோட லீஃப் பார்த்தீங்களா, இது வந்து பிளாக் லார்ட் அப்படின்னு நினைக்கிறேன். கரெக்டான ஐடி தெரியலை, பட் பிளாக் லார்ட் அப்படின்னு நினைக்கிறேன். லீஃப் பார்த்தீங்களா, யங் லீஃப் இப்படி தான் இருக்கும். இதுவும் அதே மாதிரி டார்க்கான ஷேடாக வரக்கூடிய ஒரு ஃபிலோ தான். பட் அந்த அளவு டார்க் கலரில் எங்கே பார்த்தீங்களா, ரெண்டு லீஃபோட டிஃப்ரெண்ட் பாருங்கள். இது வந்து மெஜஸ்டி, பிளாக் மெஜஸ்டி ரொம்ப டார்க் கலரில் பிளாக் மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து Black Lord, Philodendron Black Lord. இதுவும் இன்னொரு ஃபிலோடென்ட்ரான் தான். இதோட யங் லீஃப் பார்த்தீங்களா, அவ்வளோ ஒரு டார்க் ரெட் கலர். என்ன டார்க் கலராக இருக்குன்னு பார்த்தீங்களா, இவ்வளவு டார்க் ரெட்டாக இருக்குது. வேளை ஆரஞ்சு பிரின்சஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், யாருக்காவது இதோட கரெக்டான ஐடி தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நாங்கள் ஃபிலோடென்ட்ரான் ஆரஞ்சு பிரின்சஸ் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். பட் இதோட லீஃப் எல்லாம் பார்த்தீங்களா இப்படி தான் இருக்குது. நல்லா டார்க் ரெட் யங் லீஃப் தான் இந்த கலரில் இருக்குது. பிறகு மெச்சோர்ட் ஆனதுக்கு பிறகு அதோட கலர் சேஞ்ச் ஆயிடுது.
அடுத்து நம்ம இதில் பார்க்குற இந்த ஃபிலோ வந்து philodendron black cardinal. Philodendron black cardinal இதோட லீஃபும் இப்படி தான் நல்ல டார்க் ரெட்டும் சாரி டார்க் மெரூன் கலரும் இல்லை, பிளாக்ல அது ஒரு மெரூன் கலர், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் இது. இது வந்து ஃபிலோடென்ட்ரான் பிளாக் கார்டினல். ஒரு சில ஃபிலோடென்ட்ரான்ஸ் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், பட் அதோட சில இதெல்லாம் பார்க்குறதுனால சில ஷேப்ஸ் பார்க்கறதுனால டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து ரெட் காங்கோ. இது வந்து ஃபிலோடென்ட்ரான் ரெட் காங்கோ. ஆனால் இந்த ஃபிலோவோட நேம் தெரியல. இதோட லீஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான், பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபிலோடென்ட்ரான், நல்ல திக் லீஃபாக இருக்கும். லீவ்ஸ்லாம் இந்த மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபிலோடென்ட்ரானோட ஐடி தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதே லீஃபோட பேட்டர்னில் இன்னும் ஒரு ஃபிலோடென்ட்ரான் இருக்குது. இதோட லீஃப் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ப்ராடாக வருது, கொஞ்சம் விரிஞ்சு வருது. இந்த லீஃப் பார்த்தீங்களா கொஞ்சம் விரிஞ்சு வருது. இந்த இடத்துல எல்லாம் இந்த மாதிரி ஒரு சுருங்கி சுருங்கி இருக்குது இந்த மாடல். இதில் இன்னும் ஒரு டைப் இருக்குது. ஓகே, நம்ம அந்த ஃபிலோ பார்க்கணுன்னா நம்ம இப்படி தான் போனோம். நம்ம இதுக்கு உள்ளாடி போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம போகிற வழியிலே இங்கே ஏதோ ஒரு வேரிகேட்டட் பிளான்ட். இங்கே பாருங்கள், இது ஏதோ வெட்டி போட்ட பிளான்ட். இது இங்கே பாருங்கள், ஏதோ ஒரு ஃபிலோ. இங்கே பாருங்கள், இது என்ன ஃபிலோ?
இது ஜோஸ் போன்.
அது இப்படி வளர்ந்துருக்கு.
ம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஜோஸ் புவானோ. கவனிக்கலையோ, கட் பண்ண பிளான்ட்.
அது கட் பண்ணதெல்லாம் எடுத்து வச்சது மிஸ்டேக்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த ஃபிலோ பக்கத்தில் வந்துட்டோம். இதுதான் அது. இதோட லீஃப் பார்த்தீங்கன்னா நீளமாக வரும். அது வந்து கொஞ்சம் அப்படியே விரிஞ்சு வரும், ப்ராடாக வரும். இந்த ஃபிலோ பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி நீளமாக வரும். ஆனால் இதோட ஐடி எல்லாம் தெரியலை, இந்த ஃபிலோவோட ஐடி எல்லாம் தெரியலை. ஒரு நார்மலான ஃபிலோ தான் இது, வந்து நார்மல் ஒரு ஃபிலோ. ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபர்ன்ஸு இதெல்லாமே தரையில் விழுந்து அப்படியே வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாமே அந்த ரேர் வெரைட்டி ஃபர்ன்ஸ். என்ன ஃபர்ன் நம்ம பிறகு பார்க்கலாம். எல்லாமே இன்னும் வளரட்டும். வளர்ந்ததுக்கு அப்புறமா இதில் என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நிறைய டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் இங்கே பாருங்கள். இங்கேருந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி கொஞ்சம் அந்த ஏரியா தாண்டி தாண்டி போயிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த அலோகேஷியா நிறைய வெரைட்டிஸ் வந்து அப்படியே தரையிலேயே வளர்ந்து வளர்ந்து நிற்கிது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை எங்களோட சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.